என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா உங்கள் அத்துறை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம் தமிழ் வருடத்திலிருந்து இது வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் நாள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு சந்திர பகவான் ஆயில்யம் நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்றார் காத்தால ஒன்பது மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரைக்கும் இன்னைக்கு பிரதோஷம் இருக்கு மேஷராசி என்பர்களே எதை செய்ய மறந்தாலும் இன்னைக்கு சிவபெருமானை வழிபட மறந்துடக் கூடாது ஓம் நம சிவாயம் ஓம் நம ஓம் ஓம் நமைச்சி ஓம் ஓம் அப்படின்னு நீங்க சொல்லிகிட்டே இருக்கணும் பிரதோஷம் நீங்க சாயந்தர நேரம் சிவபெருமான் கோவிலுக்கு நல்ல புஷ்பங்களை வாங்கிட்டு போகணும் நிறைய பூக்களை வாங்கிட்டு போய் பூக்களினால் சிவபெருமானை அர்ச்சிக்கணும் அவரை அலங்காரம் செய்யணும் அவருக்கு அபிஷேகத்துக்குரிய பொருள் வாங்கி கொடுக்கணும் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் குடும்பத்துல நல்ல கல்யாண விஷயம் கூடி வரும் சொத்து தகராறு தீரும் அல்ல அண்ணன் தம்பி உறவு இன்னைக்கு பலப்படும் மகிழ்ச்சியான நாள் சபராசி என்பர்களே இன்னைக்கு மாழைய பட்சத்தில் கஜத் சாயை மாழைய பட்சத்தில் எப்படி மகாபரணி சொன்னோமோ மகா வேதி பேசினோமோ அப்படி கஜச் மிக முக்கியம் இன்னைக்கு திதி கொடுக்கணும் நம்முடைய முன்னோர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மனசு கஷ்டங்கள் தொடர் இழப்புகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும் இந்த கஜ சாயையில திதி கொடுத்தோம்னு அப்படி ஒரு அர்த்தம் அதே போல நெருப்பு விபத்துகளிலே இறந்தவர்கள் குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு இந்த கஜ சாயையிலே அவர்களுக்கு திதி கொடுப்பது அந்த தோஷங்களை போக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மிக நல்ல நாளாக இந்த நாள் அமைய போறது நல்ல தன வருமானம் இருக்க போகிறது புதிதாக வீடுமனை வாங்கக்கூடிய யோகம் கையூடி வரப்போகுது வியாபாரம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் மிதுனராசி என்பர்களே மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு தனத்தை தரார் தைரியத்தை காத்தாலும் ஒன்பது மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நம்முடைய ராசிநாதன் புதனின் சாரத்தில் சந்திரன் போற பிறகு கேது சாரத்தில் போற அப்போ நல்ல வியாபார எல்லாம் இன்னைக்கு பயன்படுத்தி அருமையாக வியாபாரம் பண்ணுவோம் பேச்சு சாமர்த்தியம் நல்லா இருக்கும் இன்னைக்கு பயணங்கள் அமையும் புதிய சொத்துக்கள் வாங்குற யோகம் வரும் அலுவலகத்தில் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும் பம்பரமா சுற்றி இன்னைக்கு வேலைவாகும் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் படிப்பில் அற்புதமான வளர்ச்சி வரும் கல்வியில் நல்ல வளர்ச்சி வரணும்னா என்ன பண்ணணும் ஹயக்ரீவர் வழிபாடு செய்யணும் வழிபாடு மனிதர்களை சாதாரண மனிதர்களுக்கு கூட இந்த பரிகாரத்தை சொல்லும் போது அந்த குழந்தைகள் ரொம்ப நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்குறாங்க நான் அனுபவபூர்வமா கடகராசி என்பவர்களே கடகராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் ராசியில் இருக்கார் காத்தாலும் ஒன்பது இருபத்தி ரெண்டு வரைக்கும் அப்புறம் அப்படி மெல்ல நகண்டு நம்முடைய தனஸ்தானத்துக்கு போறாரு நல்ல வருமானம் பெறும் குடும்பத்தில் சந்தோஷம் வரும் நமக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுவதை இன்னைக்கு அது ஒன்போது இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பார்ப்போம் நல்ல நெருக்கடிகள்லாம் விலகி மைண்டு ஃப்ரீயாகும் மனம் என்னும் மந்திர சாவி நாங்க பாருங்க அந்த மைண்ட் அப்படி ஃப்ரீயாகும் நினைத்த காரியங்களை சாதிக்கும் ஆற்றல் வரும் நாலுல செவ்வாய் புதிய ஒரு சொத்து வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு பலருக்கு உண்டு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும் பழைய பாக்கிகள் பழைய கடன்களை தீர்க்கக்கூடிய முயற்சியில் இறங்குவீங்க கொஞ்சம் முதுகு வலி இடுப்பு வலி சிலருக்கு இருக்கலாம் குறுக்கு வலி வாங்க பாருங்க அந்த குறுக்கு வலி இருக்கும் சிலருக்கு உடல் பாதுகாசி என்பர்களே சிம்மராசிக்காரங்களுக்கு யோகாதிபதி செவ்வாய் மூணாம் இடத்தில் இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம் முயற்சிக்கக்கூடிய காரியம் எல்லாம் வெற்றி பெறும் இளைய சகோதரன் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பார் பழைய சொத்துக்களை விற்க முடியும் புதிய சொத்துக்கள் வாங்க முடியும் இந்த சனி பகவான் மட்டும் அட்டமத்தில் இருக்கார் தொடர்பான சிலருக்குள்ள வழிபடுவதும் சிவ வழிபாடும் செய்யணும் விநாயக பெருமானை வழிபடுவதும் உங்களுக்கு நன்மையை தரும் வியாபாரம் திருப்திகரமா இருக்கும் இறைவனுக்கு செலுத்த வேண்டிய நேர்த்தி கடன்களை இன்னைக்கு செலுத்துவீர்கள் கண்ணிராசி என்பர்களே எதையுமே பக்காவா இன்னைக்கு திட்டம் போட்டு செயல்படுத்துவீங்க முக்கியமான விஷயங்கள் விஷயங்களை செயல்படுத்துறதெல்லாம் கண்ணிராசிக்கார்களுக்கு உண்டு புதன் பகவானுடைய அனுகூலம் அற்புதமா இருக்கு ஓம் கஜ சுகஹஸ்தாயதிமகி தன்னோ புத பிரச்சோதையாது இந்த மந்திரத்தை இன்னைக்கு சொல்லிட்டே இருக்கணும் பெரிய வளர்ச்சி பிசினஸ்ல வரும் இன்னைக்கு பிரதோஷ நாயகனாம் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளினால் அர்ச்சனை பண்ணணும் உங்க குடும்பத்தில் ஒரு நிம்மதி பிறக்கும் கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் நாள் நல்ல நாள் வியாபாரம் திருப்திகரமா இருக்கும் படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும் துலாம் ராசி என்பர்களே ஒரு மகிழ்ச்சியான நாள் துலாம் ராசிக்காரளுக்கு செவ்வாய் பகவான் ராசியில் இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம் இந்த நாள்ல சமயபுரம் மாரியமன வழிபடணும் பெரிய வெற்றிகள் வரும் காமாட்சி மனம் வழிபட்டால் கல்யாணம் கூடி வரும் நம்ம வீட்டில் யாருக்கா கல்யாண தடை இருக்குன்னா நேராக காமாட்சி கிட்ட போய் சிலண்டர் ஆகிடணும்மா கல்யாணத்தை முடிச்சு கொடுமா காமாட்சின்னு வேண்டிக்கணும் கல்யாணத்தை முடிச்சு தருவா இந்த தன வருமானம் பெருகும் மனசுக்கு தைரியம் பெருகும் கணவன் மனைவி கடையில் அந்யோனியம் பெருகும் குடும்ப வருமானம் உயரும் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும் ரிச்சிகராசி என்பர்களே இன்னைக்கு யார்ட்டையும் சவால் விடக்கூடாது இந்த காரியத்தை நான் முடிச்சிருவேன் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு சவால் தன வருமானம் திருப்திகரமா இருக்கும் பிசினஸ்ல நல்ல லாபம் தரும் கல்வி அற்புதமா வரும் நல்ல வன்மை இன்னைக்கு ஏற்படும் நல்ல நாள் தனுசுராசி என்பர்களே காத்தாலும் ஒன்பது மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் அட்டமத்திலேருந்து விலகிறார் மனக்குழப்பங்கள் தீரும் நேற்றுக்கு வரைக்கும் மனக்குழப்பம் தீரும் நல்ல முருகப்பெருமானை வழிபடணும் இன்னைக்கு லாபத்துல செவ்வாய் இருக்கார் முருகப்பெருமான் வழிபாடு வெற்றியை தரும் வியாபாரம் திருப்திகரமா இருக்க போகுது புதுசாக ஒரு வியாபாரம் தொடங்கலாம்னு நினைக்கிறீங்க பாருங்க உங்க முயற்சி வெற்றி போகுது உங்க நண்பர்கள் பக்கபலமா இருப்பாங்க திருமணம் தொடர்பான நல்ல தகவல் வரும் ரொம்ப நல்ல நாழுங்க இது மகர ராசி என்பர்களே சந்திர பகவான் இன்னைக்கு எட்டாம் இடத்துக்கு வர கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்க இன்னைக்கு நம்ம புதிய முயற்சிகள் எதையும் செய்ய வேண்டாம் வம்பு வழக்குகள் வந்தா ஒதுங்கி போயிடுவோம் அதுதான் நல்லது நெகட்டிவ் சிந்தனையை வச்சுக்க கூடாது மனசை ரிலாக்ஸா வச்சுக்கணும் அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை செலுத்தார் அது ரொம்ப முக்கியம் சிலருக்கு நல்ல அதிகார வேலைகள் இன்னைக்கு கிடைக்கும் அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு நல்ல சொத்துகள் பெருகக்கூடிய யோகமும் வரும் நல்ல நாள் கும்பராசி என்பர்களே கும்பராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு ஏழாம் இடத்துக்கு செல்வது ஒரு அதிர்ஷ்டம் ஏழாம் இடத்திலும் சந்திரன் பார்க்கிறார் எல்லா காரியங்களும் வேகமாக நடக்கும் ஆனால் மாமனாருடைய உடல்நிலை மச்சலனுடைய உடல்நிலை அப்பாவுடைய உடல்நிலை இதில் கவனம் எடுத்துக்கணும் கணவன் மனைவி கடையில் ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கும் இந்த நாள்ல நல்ல காசு குணம் வரும் பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி வரும் குடும்ப சந்தோஷம் பெருகும் மீனராசி என்பர்களே இது நன்மையான ஒரு நாள் வேலையே கிடைக்கலங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு தேவையான பண உதவி கிடைக்கும் கொஞ்சம் இது சூப்பர் டே படிக்கிற மாணவர்கள் கல்வியில் ஜொலிப்பீங்க அவ்வளோப்பட்ட நல்ல சூழ்நிலைகள் அமையும் இது நன்மையான ஒரு நாள் அன்பர்களே நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா